ஹே காய்ஸ், கதை கேட்க ரெடியா இருக்கீங்களா? எஸ், கதை தான் சொல்ல போறேன். கதை பிடிக்காதவங்க யாருமே இங்க இருக்க முடியாது, அப்படிதானே? அதுலயும் இந்த காலத்துல நம்ம இருக்க சுச்சுவேஷனுக்கெல்லாம் ஏதாவது ஒரு மோட்டிவேஷனல் கதை கேட்டா எப்பா அதுக்கப்புறம் ஒரு ஸ்பீடு நம்ம செயல்ல வரும் பாருங்க. சரி, அதெல்லாம் ஓகே. பட் மோட்டிவேஷனல் ஸ்டோரினாலே நமக்கு முதல்ல ஞாபகம் வருது எது? இல்ல அதிகமா நம்ம காதால கேட்டது எதுன்னா புத்தரோட கதைகள் தான். நம்ம வாழ்க்கையில பாக்குற சந்திக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கூடயும் ஒவ்வொரு பிரச்சனை கூடயும் ஒத்து போற மாதிரி தான் புத்தரோட கதைகள் அமைஞ்சிருக்கும். அவருடைய அந்த வாழ்க்கை கதை தொகுப்புகள்ல இருந்து நமக்கு தேவைப்படுற மாதிரியான ஒரு ஸ்டோரியை தான் நம்ம இங்க பார்க்க போறோம். பட் கதைக்கு போறதுக்கு முன்னாடி அவருடைய லைஃப் ஸ்டோரி, அதாவது அவர் எப்படி துறவியா ஆனாருன்னு சின்னதா பாத்துடலாம் வாங்க. புத்தர்னு சொல்லப்படுற கௌதமர் ஒரு சின்ன ராஜ்யத்தோட இளவரசர். அவர் பிறந்தப்போ ஒரு யோகி கௌதமன் ஒரு சிறந்த பேரரசராவோ இல்லனா ஒரு மகத்தான துறவியாவோ வருவாருன்னு கணிச்சு சொல்லிருக்காரு. இத கேட்ட கௌதமரோட தந்தைக்கு உடனே பயம் வந்துடுது. எந்த ஒரு தந்தைக்கு தான் தன்னோட மகன் துறவியாகிறது பிடிக்க சொல்லுங்க? அதே மாதிரிதான் புத்தரோட தந்தையுமே நினைச்சாரு. கௌதமர் துறவி ஆகுறதுல அவருக்கு இஷ்டம் இல்ல. தான் மகன் ஒரு மாபெரும் பேரரசர் ஆகணும்னு அவர் விரும்புறாரு. ஏதாவது துன்பத்தையோ இல்ல துயரத்தையோ பார்த்தா தன்னோட மகன் துறவி ஆயிடுவான்னு கௌதமர் எப்பவுமே இன்பத்திலே இருக்க மாதிரி அவருடைய தந்தை மிக கவனமா பாத்துக்கிறாரு. சிறந்த உணவு மற்றும் உடைகள், உல்லாசங்கள்னு அதோட பிடியிலேயே கௌதமர் அவர் தந்தை வச்சிருந்தாரு. கௌதமருக்கு பத்தொன்பது வயசாகும்போது ஒரு அழகான பொண்ணை திருமணம் பண்ணி வைக்கிறாரு. ஆனா தன்னோட அரண்மனையிலேயே சமூகம் சம்பந்தப்பட்ட இடமா இல்லாம பார்த்து அவரை தனியா இருக்க வைக்கிறாரு அவருடைய தந்தை. இதனால கௌதமர் தன்னோட வாழ்க்கையில இன்பத்தை மட்டுமே பார்த்தாரே தவிர அவருக்கு துன்பம்னா என்னன்னே தெரியாம வளர்ந்தாரு. அந்த மாதிரி ஒரு நேரத்துலதான் ஒரு நாள் கௌதமர் தன் தேரோட்டி கிட்ட தன்னை நகர்வலம் கூட்டிட்டு போக சொல்லி கேட்க அவருமே கூட்டிட்டு போறாரு. அப்படி கூட்டிட்டு போகும்போது அவர் பாக்குற விஷயங்கள் தான் அவர் வாழ்க்கையவே திருப்பி போடுது. முதல்ல ஒரு முதியவரை, அதாவது வயசான ஒரு ஆளை பாக்குறாரு. இதுதான் முதல் தடவை கௌதமர் முதியவர் அப்படின்னு ஒருத்தர் பாக்குறதே. உடனே தேரோட்டி கிட்ட அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கௌதமர் கேட்க, தேரோட்டியும் ஓ அவரா, அவர் ஒரு வயசான ஆளு அப்படின்னு சொல்றாரு. இது எப்படி நடக்குது அப்படின்னு அந்த கேள்வி அவர் கேட்க, அதுக்கு தேரோட்டி எல்லாருக்கும் ஒரு நாள் முதுமை வரும், வயசாகும் அப்படின்னு பதில் சொல்றாரு. கௌதமர் உடனே தன்னைத்தானே பாத்துக்கிறாரு. அவரு யங்கா இருக்கிறத பாக்குறாரு. திரும்பவும் என்ன எனக்கு கூடவா அப்படின்னு கேக்குறாரு. ஆமா, ரொம்ப காலம் வாழ்ந்தா எல்லாருக்குமே முதுமை வரும்னு சொல்றாரு தேரோட்டி. நானும் இப்படி ஆயிடுவேன்னு அவர் அப்பதான் தெரிஞ்சுக்கிறாரு. ஒரு பெரிய உணர்தல் அவருக்குள்ள அங்க வருது. இன்னும் இன்னும் அவங்க டிராவல் பண்ண அடுத்த ஒரு நோய்வாய்ப்பட்ட ஆளை பாக்குறாங்க. உடனே புத்தர் தேரை நிறுத்த சொல்றாரு. தேரை நிறுத்து, இந்த ஆளுக்கு என்னாச்சு, அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு புத்தர் கேட்க, தேரோட்டியும் ஓ அவருக்கா, அவருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்றாரு. புத்தர் உடனே புரியாம அப்படின்னா என்ன அப்படின்னு கேக்குறாரு. உடனே தேரோட்டி, நம்ம உடல் சில நேரம் இப்படிதான் நோய்வாய்ப்படும், இது எல்லாருக்குமே ஏற்படுறதுதான் அப்படின்னு சொல்றாரு. உடனே கௌதமர், எனக்குமா, நான் ஒரு இளவரசன், எனக்கு எப்படி இது நடக்கும் அப்படின்னு கேட்க, தேரோட்டி இது யாருக்கு வேணும்னாலும் நடக்கலாம் இளவரசேன்னு சொல்றாரு. அந்த இடத்துல அவருக்கு இன்னொரு புரிதல் வருது. ஓ, அப்ப நம்மளும் இப்படி ஆக முடியுமோ அப்படின்னு. இப்படி ஒவ்வொரு இடத்துலயுமே புரிதல் வர வர அவருக்கு குழப்பங்களும் அதிகமாக ஆரம்பிக்குது. இன்னும் கொஞ்ச தூரம் டிராவல் பண்ணி போகவும் இறுதி யாத்திரையை அவர் பாக்குறாரு. அதாவது டெட் பாடியை எடுத்துட்டு போறத பார்த்துட்டு திரும்பவும் தேரோட்டிக்கிட்ட கௌதமர் அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அவரு, ஓ அவரு இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்ல, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு திரும்ப கௌதமர் கேட்க, தேரோட்டி இது எல்லாருக்குமே விதிவிலக்கு இல்லாம நடக்கக்கூடியது அப்படின்னு பதில் சொல்றாரு. இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா கௌதமர், நான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கேன், சாப்பிடுறது சந்தோஷமா இருக்கிறதுன்னு முட்டாள்தனமா எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கேன், என் கூட நான் என்னதான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு தன்னைத்தானே முதல் முறையா கேட்டு கலக்கம் அடைகிறாரு கௌதமர். இந்த நேரத்துல தான் ஒரு இளவரசர் அப்படிங்கிற எண்ணமும் அந்த அரண்மனை வாழ்க்கையோட இன்பங்களும் அவரை விட்டு போறத அவர் ஃபீல் பண்றாரு. இனி எது மேலேயுமே அவருக்கு ஈடுபாடே இல்ல. கௌதமர், இதுல என்ன இருக்கு, என்ன முக்கியத்துவம் இதுல இருக்கு, இந்த உடலுக்கு வயசாகி முதுமை வந்துரும், நோய்வாய்ப்படும், அது மட்டும் இல்லாம இந்த உடம்பு ஒரு நாள் இறந்தும் போகும், அப்புறம் ஏன் என்னோட வாழ்க்கை முழுசா இதுலயே நான் முதலீடு பண்றேன் அப்படின்னு யோசிச்சு பார்க்க ஆரம்பிக்கிறாரு. இதெல்லாம் ரியலைஸ் பண்றதுக்கு முன்னாடியே அவருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அவரால் தன்னோட அன்பான மனைவியையும் அந்த அழகான சின்ன பிள்ளையும் விட்டு போக முடியல. தன்னோட சிந்தனைகளோட ரொம்ப போராடுறாரு. அந்த குழந்தைக்கு ஒன்றரை வயசு ஆனதுக்கு அப்புறமா அவரால் இன்னும் பொறுத்துக்க முடியாம ஒரு நடுராத்திரியில திருட மாதிரி அரண்மனையை விட்டு நழுவி திரும்ப வரணும் அப்படிங்கிற எண்ணமே இல்லாம கிளம்பி போயிடுறாரு. இந்த வாழ்க்கைய பத்தின உண்மைய நான் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல அதை தேடி வெளியேறுறாரு கௌதமர். இதுதான் அவரோட ஸ்டோரி. நெக்ஸ்ட் நம்மளோட ஸ்டோரிக்கு வருவோம். புத்த கதைகள் நிறைய இருந்தாலுமே நம்ம காதுல அதிகமா விழுற கதை இதுவாதான் இருக்கும். கதை ஞாபகம் இருக்கோ இல்லையோ, அந்த மெயின் கேரக்டர் நேம் நல்லா ஞாபகம் இருக்கும். புத்தர் மற்றும் அங்குலிமாலா. அங்குலிமாலா இயற்பெயர் கிடையாது, மக்கள் ஒரு மனிதருக்கு கொடுத்த பட்ட பெயர் தான் இது. அவரோட வாழ்க்கையில அக்செப்ட் பண்ணிக்க முடியாத அளவுக்கு ஏதோ ஒரு விஷயம் நடந்ததுனால இந்த சமூகம் தாங்கிட்ட அநியாயமா நடந்துக்குச்சு அப்படின்னு நினைச்சு கோவமா ரொம்ப ரூடான ஒரு ஆளா மாறி போயிட்டாராம். நீங்க யங்கா இருக்கும்போது, அதாவது டீனேஜ்ல இல்ல காலேஜ் படிக்கும் போதெல்லாம் பெரியவங்க ஏதாவது சொன்னா லைக் இது வேண்டாம், இதை பண்ணாத, அது வேண்டாம், அதை பண்ணாதன்னு சொன்னா ஏதோ உங்களுக்கு எதிரா பேசுற மாதிரியும் உங்களுக்கு அநியாயம் பண்ற மாதிரியே தோணிருக்கும்ல. இதே சுச்சுவேஷன்ல தான் இந்த மனிதரும் இருந்திருக்காரு. சோ சமூகத்து மேல ரொம்ப கோவமா இருந்த அவரு ஒரு சபதம் எடுக்கிறாரு. அந்த ஊர்ல தாங்கிட்ட யாரெல்லாம் நியாயம் இல்லாம நடந்துகிட்டாங்களோ அதுல நூத்தி ஒரு பேரை கொன்னு அவங்களுடைய விரல்கள்ல ஒன்ன வெட்டி எடுத்து அத மாலையில கோத்து ஜபமாலை மாதிரி தன்னோட கழுத்தை சுத்தி போட்டுக்கணும்னு நினைக்கிறாரு. அவர் நினைச்சதை அவர் செஞ்சுட்டும் இருந்தாரு. அவர் ஒரு காட்டுக்குள்ள தங்கி இருந்து இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த இடம் நிறைய இடத்துக்கு போறதுக்கான ஜங்ஷன் பாயிண்டா இருந்துச்சு. அதை தாண்டிதான் வேற ஊருக்கு போக வேண்டி இருந்துச்சு. இவர் இப்படி பண்ணிட்டு இருந்ததால மக்கள் அந்த வழியா போகவே பயந்தாங்க. கொஞ்ச வருஷத்திலேயே அவரு நூறு பேரை கொன்னுட்டு அவங்க விரல்களால செய்யப்பட்ட மாலையை அணிஞ்சுக்கிறாரு. அதனால மக்கள் அவரை அங்குலி மாலான்னு கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இன்னும் ஒரு ஆள் மட்டும்தான் அவருக்கு தேவையா இருந்தது. தன்னோட ஆசையை தீர்த்துக்க, தான் சபதத்தை நிறைவேத்த ரொம்ப ஆர்வமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த டைம்ல தான் புத்தராகிய கௌதமர் அங்க வராரு. அந்த காட்டு பாதையில போக அவர் ஆயத்தமானப்போ அங்க இருந்த மக்கள் எல்லாம், இந்த வழியில போகாதீங்க, அந்த காட்டுக்குள்ள இருக்கிறவ மனுஷன் கிடையாது, அவன் ஒரு விலங்கு, இங்க போதனை கொடுக்கவோ இல்ல தியான தன்மையை உருவாக்கி தத்துவம் காணவோ அவன் ஆள் கிடையாது. அந்த ஆளுக்கு இன்னும் ஒரு உயிர் தான் வேணும், அந்த உயிர் உங்களோடதான் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி தடுக்கிறாங்க. அப்ப கௌதமர், நான் போலனா வேற யாரு போவா, அவரோட ஆசை நிறைவேறாம போயிடும்ல, இன்னும் ஒரு விரல் தான் அவருக்கு தேவை, என்னை போக விடுங்கன்னு சொல்லி அவர் அந்த காட்டு பகுதிக்கு போறாரு. அங்க அங்குலிமாலா ஒரு பாறையில உட்காந்துட்டு புத்தர் அமைதியா வர்றத பாக்குறாரு. அங்குலிமாலாக்கு தன்னுடைய புகழ நினைச்சு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. மக்கள் அவரை கண்டு பயப்படுறத அவர் ரொம்பவே விரும்பினாரு. இப்படி இருக்கும்போது அந்த காட்டுக்குள்ள ஒருத்தர் வர்றத பார்த்ததும் அந்த பாறையிலே உட்காந்துகிட்டு, நான் இங்கதான் இருக்கேன், உனக்கு முடிவு நெருங்கிடுச்சுன்னு சொல்லி ஒரு உருமு உருமுறாரு துறவிக்கே கேக்குறபடி. ஆனா கௌதமர் அவரை பார்த்து சின்னதா ஒரு ஸ்மைலோட அவரோட நடைய கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருந்தாரு. இது அங்குலிமாலா எதிர்பார்க்கல, விரும்பவும் இல்ல. எப்பவுமே மக்கள் அவரை பார்த்தாலோ இல்ல அவர் பேரை கேட்டாலோ பயந்து ஓடி போய் ஒளிஞ்சுப்பாங்க. அதுதான் அங்குலிமாலாக்குமே பிடிக்கும். ஆனா கௌதமர் எதையும் கண்டுக்காம நடந்து வந்துட்டே இருந்தாரு. உடனே அங்குலிமாலா பாறையில இருந்து குதிச்சு கௌதமர் முன்னாடி வந்து நின்னு, நீங்க யாரு, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கோவமா கேட்டு தன்னோட கழுத்துல உள்ள மாலைய காட்டுறாரு. கௌதமரும், நான் உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், இப்ப அதுக்கு என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டே தன்னோட நடைய தொடர்றாரு. நீங்க எங்க போறீங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கும்போது நீங்க பாட்டுக்கு போயிட்டே இருக்கீங்கன்னு அங்குலிமாலா கேட்க, உடனே புத்தர், நான் போறது ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே நின்னுடுச்சு, நான் வர வேண்டிய இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டேன், நீங்க தான் எங்கேயோ போக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்றாரு. அங்குலிமாலா சிரிச்சுக்கிட்டே, இது ஏதோ பைத்தியம் போல, நான் அசையாம நின்னுகிட்டு இருக்கேன், ஆனா நான் எங்கேயோ போயிட்டு இருக்கேன்னு சொல்லுது, நீ நடந்து போய்கிட்டு இருக்க, ஆனா நீ எங்கேயும் போலன்னு சொல்ற, உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்க கௌதமர், நான் ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே வந்துட்டேன், நான் எங்கேயுமே போல, நீங்க தான் எங்கேயோ போக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஆனா உங்களுக்கு அங்க எப்படி போறதுன்னு தெரியல. உங்களுக்கு என்னோட விரல் வேணுமா இல்ல என்னோட கழுத்து வேணுமா? ஏற்கனவே உங்ககிட்ட விரல்கள் இருக்கு, அதனால என்னோட தலையை எடுத்தீங்கன்னா உங்க கழுத்துல நீங்க மாட்டிக்கலாம். உங்க விரல் மாலைக்கு அது டாலர் மாதிரி இருக்கும். ஏன்னா நான் முடிச்சிட்டேன், நான் வந்து சேர்ந்துட்டேன். நான் உடல் அளவுல இங்க இருக்கனா இல்லையாங்கிறது முக்கியம் இல்ல, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பண்ணிக்கோங்கன்னு சொல்றாரு. உடனே அங்குலிமாலா குழப்பத்தோட யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. ஒருத்தங்க கொலைக்கு ஆளாக்கப்படும் போது அவங்க இறக்க விரும்பாதப்போ தான் கொலை செய்யறதுலதான் அந்த இன்பம் கிடைக்குது. யாராவது இறக்க விரும்பி அவனை கொலை பண்றப்போ அந்த நபரை கொல்றதுல எந்த பயனும் இல்ல. அதனால இப்படிப்பட்டவரை கொன்னா கூட நூத்தி ஒரு உயிரை கொல்லணுங்கிற ஆசை நிறைவேறாது போல. இந்த ஆளை கொல்றது நமக்கு இன்பமே தராது அப்படின்னு நினைக்கிறா அங்குலிமாலா. இதை யோசிச்சுக்கிட்டே அங்குலிமாலா தன்னோட சந்தேகத்தை கேக்குறான். கொஞ்சம் நில்லுங்க, எனக்கு இது மட்டும் என்னன்னு சொல்லுங்க. நீங்க நடந்துகிட்டே இருக்கீங்க, ஆனா நீங்க வந்துட்டதாவும் நடக்கலன்னு சொல்றீங்க. நான் நகராம அப்படியே உட்காந்துட்டு இருக்கேன், ஆனா நான் நகர்ந்துட்டே இருக்கேன்னு சொல்றீங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேக்குறாரு. கௌதமர், நீங்க உங்களுடைய வழியில முழுமையா தேடுறீங்க. உங்களுக்கு நூத்தி ஒரு விரல்கள் தேவை, ஆனா நூறு தான் இருக்கு. நூத்தி ஒன்னு அடைஞ்சதும் அப்பாடான்னு முடிச்சிட்டோன்னு சொல்லி நீங்க எடுத்த சபதம் அங்க முழுமை பெறுது. மக்களை போதனை மூலமா முழுமை பெற வைக்கிறது தான் என்னோட வேலை. இங்க நீங்க இப்ப என் உயிர் எடுக்க முடியும். எந்த போதனையும் இல்லாம எவ்வளவு ஈஸியா என் உயிர் எடுக்கிறது மூலமா நீங்க முழுமையடைய போறீங்க பாத்தீங்களா?
அதான் நான் வந்துட்டேன் உங்களை முழுமைப்படுத்த. நீங்க இன்னும் செய்யல. இப்ப அதையும் செஞ்சிட்டீங்கன்னா நீங்களும் முழுமை அடைஞ்சிருவீங்க. அதை செஞ்சிருங்க, உங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காதுல்ல அப்படின்னு அமைதி மாறாத குரல்ல சொல்றாரு. இத கேட்ட பிறகு அங்குலிமாலாக்குள்ள ஒரு மாற்றம் ஏற்படுது. அந்த நொடியிலிருந்து கௌதமருடைய சீடரா அவர் மாறுறாரு. நீங்க எந்த ஊர்ல நூறு பேரை கொன்னீங்களோ அந்த ஊருக்கு போகணும்னு கௌதமர் சொல்றாரு. இவரும் சரின்னு ஒத்துக்கிறாரு. எந்த கேள்வியுமே கேட்கல. ஒரு மஞ்சள் வஸ்திரத்தையும் பிச்சை பாத்திரத்தையும் அங்குலிமாலாக்கு கௌதமர் கொடுத்து ஊருக்குள்ள போய் ஏதாவது உணவு கிடைக்குதான்னு பாருங்கன்னு சொல்றாரு. ஒரு சின்ன ஊருக்குள்ள நூறு பேர் இறந்திருக்காங்கன்னா அப்ப கண்டிப்பா ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் குறைஞ்சது ஒரு ஆளாவது இழந்திருப்பாங்க. இப்ப அங்குலிமாலா அந்த ஊருக்குள்ளதான் ஒரு துறவியா போறாரு. அவரை பார்த்ததும் மக்கள் எல்லாம் பயந்து அவர் ஏன் வந்திருக்காரு, என்ன செய்வாருன்னு யோசிச்சு அவங்க வீடு மொட்டை மாடியில போய் நின்னுக்கிறாங்க. பட் கொஞ்ச நேரத்திலேயே அவர் அந்த பழைய கடுமையான மனுஷன் இல்லைன்னு தெரிஞ்சதும் எல்லாருமே அவர் மேல கல்ல தூக்கி எறிய ஆரம்பிக்கிறாங்க. கற்கள் அவர் மேல பட்டு அவர் உடம்புல இருந்து ரத்தம் வழிய ஆரம்பிக்குது. ஆனாலுமே அங்குலிமாலா நடக்கிறத நிறுத்தல. கல்லெறிறது போக போக அதிகமாகவும் கௌதமர் வந்து மக்களை நிறுத்த சொல்றாரு. இப்போ நீங்க கல்லெறிகிற இந்த மனுஷன் அந்த மனுஷன் கிடையாது. இப்ப இவர் என்னுடைய நீட்டிப்பு, அதாவது இவர் என்ன மாதிரி. நீங்க கல் வீசுறது இவர் மேல இல்ல, என் மேல. இதை இப்பவே நிறுத்துங்க. இந்த மனுஷனை கொல்றதுல எந்த அர்த்தமும் இல்ல. இவர் இப்பதான் எல்லாத்தையும் உணர்ந்திருக்காரு. இப்ப இவரை கொல்றது மூலமா இவர் பண்ணதெல்லாம் இல்லைன்னு உங்களால ஆக்க முடியாது. இப்படி சொல்லி தன்னோட சீடரை கௌதமர் ப்ரொடெக்ட் பண்றாரு. இதுக்கு பிறகு இந்த அங்குலிமாலா புத்த சீடர்கள்ல ஒரு ஸ்டார் ஸ்டூடெண்ட் மாதிரி நட்சத்திர சீடரா ஆகுறாரு. ஆனா அந்த விரல்களை தன்னோட கழுத்தை சுத்தி போட்டிருந்ததுனால அவர் புத்தரோட சீடரா ஆனதுக்கு அப்புறமும் அவர் எல்லாருமே அங்குலிமாலான்னு அழைச்சாங்க. இந்த அங்குலிமாலா லைஃப் மாதிரி தான் நம்ம எல்லாரோட லைஃபும் இருக்குல்ல, முழுமை பெறவே மாட்டேங்குது. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் அச்சீவ் பண்ண பண்ண நம்ம அடுத்தடுத்துன்னு போய்கிட்டே இருக்கும். புத்தர் சொல்ற மாதிரி நம்ம ஒரே இடத்துல உட்கார்ந்திருந்தாலும் நம்ம வாழ்க்கை முழுமை பெற வரைக்கும் எதையாவது யோசிச்சுக்கிட்டு அதுக்கான ஓட்டத்தை ஓடிக்கிட்டே தான் இருக்கும். சரி, இப்ப உங்ககிட்ட ஒரு கேள்வி. கௌதமர் ஒருவேளை சின்ன வயசுல இருந்தே துன்பங்களை துயரங்களை பார்த்து வளர்ந்திருந்தா அவர் பிற்காலத்துல என்னவா இருப்பாரு? பேரரசராவா இல்ல சிறந்த துறவியாவா? உங்க பதில எக்ஸ்பிளனேஷன் அண்ட் ரீசனோட கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்புறம் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல்ஸ் Beyond The Ordinary அப்புறம் Body and Soul Tamil ரெண்டுத்துக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை அழுத்துருங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல பாக்குறேன். நன்றி.